அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் வியாழக்கிழமை தொடங்கி கொள்ளக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் நம்ம கூடுதலான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு வியாழக்கிழமையிலிருந்து இன்னொரு வியாழக்கிழமை வரைக்கும் நாம் செய்து முடிக்க வேண்டிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த அமலை நம்ம முடித்தோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நாம் நினைக்கிற காரியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு மிக எளிதாக நடத்தி தருவான். இதை நீங்கள் ஓத ஓத உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நல்ல மாற்றங்கள் வரும். உங்களுடைய நசீபையும் மாற்றி அமைக்கும். இன்னும் இந்த ஒரு அமலை ஒரு தேவைக்காக நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய விஷயங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தும். எனவே இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரிபுக்கு இந்த அமலை தொடங்கிக்கோங்க. அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும் நீங்கள் இந்த அமலை தொடர்படியாக செய்யணும். பீரியட்ஸில் இருக்கிறவங்க செய்ய முடியாது. ஏன்னா நம்ம ஒரு சிறந்த ஒரு சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். 7 மக்ரிப் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். ஒரு மக்ரிப் கூட உங்களுக்கு மிஸ் ஆகக்கூடாது. அந்த மாதிரி உங்களுக்கு செய்ய முடியும் அப்படின்னா மட்டும் இந்த அமலை நீங்கள் தொடங்கிக்கோங்க. எனவே இப்போது அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் ஆயத்துல் குர்ஷி. நம்ம ஆயத்துல் குர்ஷியை வச்சு தான் நம்ம இந்த அமலை முடிக்க போகிறோம். நீங்கள் இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகு நீங்கள் உட்கார்ந்து ஆயத்துல் குர்ஷியை நீங்கள் 100 முறை ஓதுங்க. முன்னாடியும் பின்னாடியும் தரூத இப்ராஹிம் சலவாத்தை 11 முறை ஓதிட்டு ஆயத்துல் குர்ஷியை ஓதி முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் சஜிதாவில் போயிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களுடைய துஆவை கேளுங்க. இப்படியே ஒவ்வொரு நாளும் 100 100 முறை ஓதுங்க. அடுத்த புதன்கிழமை வரைக்கும் நீங்கள் 100 முறை ஓதுங்க. அடுத்த வியாழக்கிழமையில் வெறும் 7 முறை மட்டும் ஆயத்துல் குர்சியை ஓதி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த அமல் நல்ல முறையில் முடிந்தது. 7 நாட்களும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஒரு நாளும் இடைவெளி இல்லாமல் ஓதணும். ஒவ்வொரு தொழுகையும் நீங்கள் கலா இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்ல ஈமானோட இருங்க. நல்ல அமல்களை அதிகப்படுத்துங்க. பாவத்தை விட்டு நீங்கள் விலகி இருங்க. இந்த அமல் உங்களுக்கு நல்ல முறையில் பலன் தரும். இந்த அமலை நீங்கள் பெரிய தேவைகளுக்காக மட்டும் நீங்கள் நியத்து வைங்க. அதாவது இந்த 7 நாளைக்குள்ளே எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், இந்த 7 நாளைக்குள்ளே ஒரு திருமணம் பேச்சுவார்த்தையில் நல்ல முடிவு கிடைக்கணும், இது போல் உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயங்களில் 7 நாள் நீங்கள் நியத்து வச்சு இதை ஓதி பாருங்கள். நல்ல மாற்றம் உங்களுக்கு நீங்களே பார்க்கலாம். இன்னும் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, அது 7 நாளில் எங்களுக்கு தீந்துடணும், இன்னும் என்கிட்ட சண்டை போட்டு பேசாமல் இருக்கக்கூடிய உறவு என்கிட்ட வந்துடணும், இந்த மாதிரி நல்ல ஹலாலான தேவைகளுக்கு மட்டும் நீங்கள் நியத்து வச்சிங்க அப்படின்னா அந்த தேவை கண்டிப்பாக இதனுடைய முடிவில் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் 7 நாள் இந்த அமலை நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளேயுமே உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா நிறைய மாற்றங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்துவான். ஏன்னா இது சாதாரணமான ஒரு ஆயத் கிடையாது. ஆயத்துல் குர்ஷி அப்படின்னா அர்ஷுடைய சிம்மாசனத்தினுடைய வசனம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த ஆயத்துல் குர்சியில் இஸ்முல் ஆலம் இருக்குது. அதனால தான் இந்த ஆயத்துல் குர்சியை நம்ம எப்படி எந்த நேரத்தில் ஓதினாலுமே நமக்கு பலன் கிடைக்குது. இன்னும் இந்த ஆயத்துல் குர்சியை நீங்கள் ஒரு தேவைக்காக ஓதினாலும் உங்களுக்கு பல தேவைகள் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய வீட்டில் நல்ல மாற்றம் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க. ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் தஆலா உங்களை பாதுகாக்கிறான். உங்களுக்கு ஈமான் அதிகரிக்கும். உங்களுக்காக வானவர்கள் துஆ செய்வார்கள், வானவர்கள் பாதுகாப்பு கொடுப்பார்கள். இன்னும் உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய அன்பும் கருணையும் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹினுடைய ரஹ்மத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையில், உங்களுடைய வீட்டில், உங்களுடைய செல்வத்தில் எல்லாத்துலேயுமே பரக்கத் செய்வான். இன்னும் நோய்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு குணமாயிரும். ஏதாவது கஷ்டத்தில், கவலையில், சொல்ல முடியாத பிரச்சனையில் இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சீராகிரும். இன்னும் வறுமை உங்களுக்கு ஒளிஞ்சிரும். இன்னும் பண தேவையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா அதிக அளவு உங்களுக்கு செல்வத்தை பரக்கத்தான் உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் எந்த காரியத்தில் எல்லாம் உதவிகளை நீங்கள் தேடுறீங்களோ அல்லாஹ் தஆலா ஓடி வந்து உங்களுக்கு உதவிகளை கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இது எல்லாமே நீங்கள் கண்கூடா உணர முடியும். இந்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே ஒரு தேவைக்காக ஓதினால் பல தேவைகளை பூர்த்தியாக்கி தரக்கூடியது இந்த அமல். நம்ம இந்த ஆயத்துல் குர்சியை நம்ம மொத்தம் 707 முறை நம்ம ஓதி முடிச்சிருக்கணும். 7 மக்ரிப்ல 700 தடவை. நம்ம அடுத்த வியாழக்கிழமையில 7 முறை மட்டும் நீங்கள் ஓதிட்டு இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் 7 நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய பெரிய ஹாஜத்துக்களையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.